அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் ரிஷபராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆண் என்றால் எதையும் யோசிக்காமல் உங்கள் மனைவி பேச்சை கேட்கவும். இத்தனை காலம் நீங்கள் உங்கள் மனைவி பேச்சை கேட்காமல் இருந்தபோது இத்தனை காலம் கஷ்டப்பட்டதற்கு காரணமாக கூட இருக்கலாம். இனிமேல் இந்த பிரச்சனை தொடரக்கூடாது என்றால் உங்கள் இணையாரிடம் நீங்கள் சரண் அடைந்து விடுங்கள். எதையும் அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். பொறுமையாக இருப்பது உங்களுக்கு பிரச்சனைகள் வராமல் காக்கும். கஷ்டங்களின் கடைசி கட்டத்தில் இருக்கிறீர்கள், கொஞ்சம் பொறுத்து கொள்ள வேண்டியது ரொம்பவே நல்லது. இந்த ஆடி பௌர்ணமிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ரிஷபராசிக்கு தைரியஸ்தானத்துல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்காரு. உடன் பிறந்தவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல உறவினர்கள், பணியிடத்துல சக ஊழியர்களுடன் உறவை மேம்படுத்த முயற்சிப்பீங்க. உங்களுக்கு பிடித்த வேலை பழக்க வழக்கங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். எந்த வேலையும் நீங்கள் நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். நீங்கள் செய்த முதலீடுகள் மூலம் அதிக லாபம் பெறக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாதமாக இருக்கு. பொதுவாக ஆடி மாதத்தை அடிப்படையாக வைத்து தான் பல சுப நிகழ்ச்சிகளில் முன்னோர்கள் நடத்திருக்காங்க. ஆடியே கற்கட மாதம் என்றும் அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதங்களை பொறுத்தவரை உத்தராயணம், தட்சாயணம் என இரு பிரிவுகள் இருக்கு. இதில் தட்சாயணம் புண்ணிய காலம் ஆடி மாதத்துல துவங்குகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சாயண காலமாகவும், தை முதல் ஆனி வரை உத்தராயண காலமாகவும் பிரிக்கப்படுது. சூரிய பகவான் இயக்கத்தை வைத்து இது வரையறுக்கப்படுறதாக சொல்லப்படுது. ஆடி மாதத்தை சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோதிட நூல்களை குறிப்பிட்டிருக்காங்க. எனவே இந்த மாதத்துல விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டிருக்காங்க. ஆடி பட்டம் தேடி விதை என்று பழமொழி உருவானதற்கு இதுவே காரணம். உத்தராயண காலத்துல சூரியனில் இருந்து வெளிப்படும் கதிர்களை விட தாட்சாயண காலத்துல சூரியனின் ஒளிக்கதிர்கள் விவசாயத்திற்கு உகந்ததாக இருக்கு. சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கி தெய்வங்களை வழிபட்டு உள்ளுணர்வை மேம்படுத்தி கொள்ளவும் ஆடி மாதம் பயன்படுத்தப்படுது. வேப்பிலையை அம்மனுக்கு சாத்தி வணங்குவதும் கூழ் ஊற்றும் விழா நடத்துவதும் இந்த ஆடி மாதத்தில் தான். இதன் காரணமாக ஆடி மாதத்தில் கிடைக்கும் வேப்பிலை கொழுந்துகளுக்கு அபார மருத்துவமும் தெய்வீக குணமும் உண்டு. ஆடி மாதத்தில் பொதுவாக காற்று அதிகமாக வீசும். அந்த காலத்துல எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகைகளான உணவு கூழ் சாப்பிடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
இதனால் ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஆடி
பௌர்ணமி நாட்களில் நம்ம அனைத்து கடவுள்களையும் வழிபட உகந்த நாளாக இருப்பதால் அன்றைய தினத்தில் அனைத்து கடவுள்களையும் வழிபாடு செய்யலாம். ஆடி பௌர்ணமி அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானையும் அம்பாளையும் நாம் தரிசிப்பதால அனைத்து விதமான நலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நாட்களில் சிவன் கோவிலில் நடத்தக்கூடிய யாகத்தில் நம்ம கலந்து கொள்வதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திருட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, 100 முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம்பூ மாலை அணிவித்து வழிபட வேண்டும். மூங்கில் அரிசியில் செய்யப்பட்ட பாயாசம் படைத்து வழிபடுவதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பகை விலகும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. மேலும் நம்முடைய வாழ்க்கையில நன்மை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆடி பௌர்ணமி நாள் சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமியானது உத்திராட நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரும் ஆடி பௌர்ணமி அன்று திருமால் வழிபாடு செய்வது சிறப்பான ஒன்று. திருமாலை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தின் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடியதாகவும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி பௌர்ணமி அம்மனுக்கு விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். ஆடி பௌர்ணமி அன்று குளித்துவிட்டு அம்மன் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி அம்மன் பாடல்களை நம்ம பாட செய்ய வேண்டும். பகல் முழுவதும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருப்பது மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த ஆடி பௌர்ணமியில் வரக்கூடிய நாட்களில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையில மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் என்பதால் சிறிது கடன் வாங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் மறைந்து மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கடன் விஷயத்துல சற்று கவனமாக இருப்பது நல்லது. இளைய சகோதரர்கள் உதவிக்கு உண்டு. அரசாங்க வகையில எதிர்பார்க்கும் காரியங்கள் சற்று இழுபறியாக முடியும். அலுவலகத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். பணியில் ஸ்திரத்தன்மை உண்டாகும். எதிர்பார்த்த இடம் மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தின் விற்பனை அதிகரிக்க சற்று நீங்க கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைப்புக்கேற்ற லாபம் கிடைப்பதால் உற்சாகம் உண்டாகும். கடையை விரிவுபடுத்த தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சிரமம் எதுவும் ஏற்படுவது இல்லை. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசி சந்திரனில் இருந்து 11ஆம் வீட்டில் இருக்காரு. இந்த ராசிக்கார பெண்களுக்கு இந்த வாரம் மிகவும் நல்லதாக இருக்கு. உங்கள் மற்றும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களின் ஆரோக்கியத்தை மனதில் வைத்து இந்த வாரம் வெளி உணவுகளை சாப்பிடுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். எனவே வீட்டில் உள்ளேயே நீங்கள் விதவிதமான சுவையான உணவுகளை தயாரித்து சாப்பிடுவது உங்கள் உடலுக்கு நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. வியாழன் உங்கள் சந்திரனின் ராசியில இருந்து 5வது வீட்டில் இருப்பதால இந்த வாரம் உங்கள் மனதில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் இந்த யோசனைகளை சரியான திசையில பயன்படுத்த வேண்டும். அவர்களிடமிருந்து நல்ல நிதி நன்மைகளை பெறவும் முக்கிய வாய்ந்த ஒன்றாக சொல்லப்படுது. இதன் காரணமாக நீங்கள் சில சிறந்த புதிய யோசனைகள் உங்களுக்கு நிதி ரீதியாக பயனளிக்கும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே பயனற்ற விஷயங்களை நேரத்தை வீணடிக்காமல் உங்கள் முயற்சிகளை சரியான திசையில தொடருங்கள். இந்த வாரம் உங்கள் நண்பர்கள் சில சிறந்த திட்டங்களை தீட்டி உங்களை மகிழ்விப்பாங்க. இந்த திட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வாரம் பணியிடத்தில் உங்கள் மூத்தவர்களுக்கு உங்கள் முதலாளிகள் கோபமான மனநிலையில் இருக்கக்கூடியதாக இருக்கு. இதன் காரணமாக உங்கள் ஒவ்வொரு வேலையிலுமே குறைகளை கண்டறிவாங்க. உங்கள் மன உறுதியையும் உடைக்கக்கூடும். மேலும் சில சமயம் மற்ற சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வாரம் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் வந்து சேரும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையாக தான் இருந்திருக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். 12 ராசிகளில் இரண்டாவதாக உள்ள ராசி ரிஷபம். இது ஒரு பெண் ராசி. இது நீருக்குரிய ராசி. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசீகரிக்கும் அழகான தோற்றத்தை கொண்டவர்களாக இருப்பாங்க. இவர்களின் கண்களுக்கு தனி அழகு இருக்கு. மற்றவர்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குறைவாக பேசினாலும் மற்றவர்களை குறை கண்டுபிடிக்காத வகையில், வெல்ல முடியாத வகையில் பேசக்கூடியவர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு தனி குணம் இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்கார பெண்களின் குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமானதாக இருக்கும். இந்த ராசி பெண்களின் குணம், காதல், திருமணம், பொருத்தம், வேலை ஆகியவை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிகவும் இரக்க குணம் கொண்டவர்கள். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள விரும்புவார்கள். ஆனால் பெரும்பாலானோர்கள் இவர்களை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதை பற்றி எல்லாம் இவர்கள் கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க. அந்த அன்பை தனது துணையிடம் இருந்து அதிகம் எதிர்பார்க்க கூடியவர்களாக இருப்பாங்க. தனது துணை தன் மீது அன்பு செலுத்துகிறாரா இல்லையா என்றெல்லாம் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். ஆனால் இவர்களின் அன்பு செலுத்தி கொண்டே இருப்பாங்க அப்படின்னே சொல்லப்படுது. அன்பு காட்டுவதில் இவர்களில் மிஞ்ச ஆள் கிடையாது. ஒருவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை காதலித்து விட்டால் அவர்களுக்காக எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை கன்னி மற்றும் மகர ராசிக்காரர்கள் இவர்களின் குணங்களுடன் ஒத்துப்போகும். அதே போல மற்ற ரிஷப ராசிக்காரர்களுடன் இவர்களின் பொருத்தம் நன்றாக இருக்கு. தண்ணீர் ராசிகளான கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுடன் ரிஷப ராசிக்கார பெண்களின் பொருத்தம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.